குழப்பத்தின் முடிவில். குழப்பத்தின் முடிவில் சிறுகதை. ஈஸ்வரமூர்த்தி தலைநகரில் ஒரு பெரிய நட்சத்திர ஓட்டலுக்கு சொந்தக்காரர். அது அல்லாமல் அவர் சொந்த ஊரான பழனியில் பல சொத்துக்கள் இருந்தன. அவருடைய ஒரே மகள் அனிதாவை பெண் கேட்டு பலரும் மொய்க்க, அவர்களில் இருவர் ஈஸ்வரமூர்த்தியின் நெருங்கிய நண்பர்கள். ஒருவர் மிகப்பெரிய கார் நிறுவனர். அவரது மகன் அமெரிக்காவில் மேற்படிப்பு முடித்துவிட்டு தந்தைக்கு உதவியாக இருக்கிறான். இன்னொருவர் 6 சினிமா தியேட்டர்களுக்கு அதிபதி. அவருடைய மகன் நண்பர்களுடன் சேர்ந்து ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்கிறான். இந்த இருவரில் எவர் குடும்பத்துக்கு தன் பெண்ணை மணமுடித்து தருவது என்ற குழப்பத்தில் ஒரு மாதமாக இருந்தார் ஈஸ்வரமூர்த்தி. சித்திரை மாதம் வந்தால் எப்போதும் தன் சொந்த ஊரான பழனிக்கு குடும்பத்துடன் சென்று தங்கி 3 நாட்கள் கிரிவலம் செய்து பின் முருகப்பெருமானை தரிசித்து திரும்புவது அவர் வழக்கம். இந்த முறை தன் ஹோட்டலின் அனைத்து விஷயங்களையும் கவனித்து கொண்டு எப்போதும் தன்னுடன் இருக்கும் சுகுமாரனை அழைத்து கொண்டு தான் மட்டும் கிளம்பினார். சுகுமாரன் ஈஸ்வரமூர்த்தி ஹோட்டல் தொடங்கிய காலத்தில் ஒரு அனாதை சிறுவனாக வந்து அவரிடம் சேர்ந்தவன். இன்று வரை அவரின் நிழல் போல் விசுவாசமாக இருப்பவன். மேலும் தன்னுடன் காரில் வரும்பொழுது தன்னை காப்பாற்ற விபத்தில் சிக்கி ஒரு கையை இழந்தவன். ஈஸ்வரமூர்த்தி வழக்கம்போல் கேட்டதற்கு சுகுமாரனால் இந்த விஷயத்திற்கு பதில் சொல்ல முடியவில்லை. அவருடைய பல பிரச்சனைகளுக்கு தக்க ஆலோசனை கூறும் சுகுமாரன் இந்த விஷயத்தில் தடுமாறியது அவருக்கு புதிதாக இருந்தது. இருவரும் பழனிக்கு வந்து தங்கி முதல் நாள் அதிகாலையில் கிளம்பி கிரிவலம் செய்தனர். கடம்புப்பூ மலர்களின் வாசனையுடன் குளிர்ந்த காற்று முகத்தில் மோதியது. புத்துணர்ச்சியாக இருந்தது இருவருக்கும். சில உறவினர்களை சந்தித்துவிட்டு மாலையில் பழனியில் தங்கியிருந்த அறைக்கு திரும்பினர். ஈஸ்வரமூர்த்தியின் உறவுக்காரர்களில் ஒருவரை கூட மணமகனாக தேர்வு செய்யலாமே என்று சுகுமாரன் கேட்டதற்கு மறுத்தார் ஈஸ்வரமூர்த்தி. அவர்கள் யாவரும் தன் பணத்தில் குறியாக இருப்பவர்கள் என்றார். இரண்டாவது நாளும் கிரிவலம் முடித்து மாலையில் அறைக்கு வந்து படுக்கப் போகும்போது, முருகா, நீதான் எனக்கு சரியான ஒரு தீர்ப்பு சொல்லி முடிவு தெரிவிக்க வேண்டும் என்று மனதார வேண்டினார் ஈஸ்வரமூர்த்தி. அலைபேசி ஒலித்தது. என்ன நண்பரே, பழனியில் இருக்கீங்களா? சரி சரி, என் மகன் அவசரப்படுவதால் ஒரு முடிவு சொன்னீர்கள் என்றால் பிரச்சனை முடிந்துவிடும். என்ன, சீக்கிரம் யோசித்து சொல்லுங்கள் என்றார் கார் நிறுவனர். படுத்த சிறிது நேரத்தில் மறுபடி போன் அழைத்தது. இந்த முறை தியேட்டர் அதிபர். ஈஸ்வரமூர்த்தி, எனக்கு இப்போதுதான் அந்த மந்திரி பேசினார். அவர் மகளை என் மகனுக்கு தர விருப்பம் தெரிவித்தார். நான் தான் நமது நட்பு காரணமாக யோசித்து சொல்கிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். நீங்கள் விரைவாக வந்து எனக்கு ஒரு பதிலை சொல்லுங்கள் என்றார். ஈஸ்வரமூர்த்தியின் குழப்பம் உச்சத்தை எட்டியது. எவரை தேர்ந்தெடுப்பது?
தன் மகளோ அப்பாவின் விருப்பம் என்று கூறியதால் அவர் திகைத்தார். நள்ளிரவில் அவருக்கு ஒரு கனவு வந்தது. ஒரு அகண்ட அகல் விளக்கு நிறைந்த நெய்யுடன் தெரிந்தது. ஏற்றப்பட்டிருந்த அதன் தீப ஒளி வலதுபுறமும் இடதுபுறமும் மாறி மாறி அசைந்து பின்பு சட்டென்று நேராக நிமிர்ந்து ஒளிர்ந்தது. படக்கென்று விழித்தார் ஈஸ்வரமூர்த்தி. பின்பு தூங்க முடியவில்லை. அந்த காட்சியின் பொருள் புரியவில்லை. ஆனால் தெய்வம் ஏதோ உணர்த்துவதாக தெரிந்தது. மூன்றாம் நாள் அதிகாலையில் கிரிவலம் முடித்து மலைமேல் சென்று முருகப்பெருமானை தரிசித்தனர் சுகுமாரனும் ஈஸ்வரமூர்த்தியும். அன்று மாலை கிளம்ப வேண்டும் என்பதால் பிரசாத பொருட்களை வாங்கி கொண்டு அறைக்கு திரும்பினர். அறையில் உடைமாற்றும் போதுதான் ஈஸ்வரமூர்த்தி சுகுமாரன் கழுத்தில் இருந்த செயினை கவனித்தார். அட்சய திருதியை அன்று குடும்பத்துடன் நகைக்கடைக்கு சென்றபோது சிறு சிறு வளையங்கள் கோர்த்தது போன்ற வித்தியாசமான வேலைப்பாடுடன் இருந்த ஒரு 4 பவுன் செயினை அனிதா வாங்கினாள். தன் தோழிக்கு பிறந்த நாள் பரிசளிக்க என்று கூறினாள். சுகுமாரன், இப்படி வந்து உட்கார் என்றார் ஈஸ்வரமூர்த்தி. சொல்லுங்க சார் என்றான் சுகுமாரன். தன் கனவை பற்றி சொன்னதோடு தான் முடிவு எடுத்து விட்டதாக கூறினார் ஈஸ்வரமூர்த்தி. யார்தான் சார் அது? யாராக இருந்தாலும் சரிதான் என்றான் சுகுமாரன். அதனால் உனக்கு கஷ்டம் இல்லையா என்று கேட்டார் ஈஸ்வரமூர்த்தி. என்ன சொல்கிறீர்கள் சார் என்றான் சுகுமாரன். இனியும் மறைக்காதே சுகுமாரன், எனக்கு தெரியும் அனிதாவும் நீயும் ஒருவரை ஒருவர் விரும்புகிறீர்கள் தானே என்றார் ஈஸ்வரமூர்த்தி. சார், அது வந்து இல்லை என்று குபுக்கென்று கண்ணீர் சிந்த திகைத்து நின்ற சுகுமாரனை தோளை தட்டி ஆறுதல் சொன்ன ஈஸ்வரமூர்த்தி முருகப்பெருமான் தனக்கு சரியான முடிவு தெரிவித்து விட்டதாகவே மகிழ்ந்தார். சார் என்று நா தழுதழுத்தான் சுகுமாரன். இனிமேல் மாமா என்று அழை என்று புன்னகைத்தார் ஈஸ்வரமூர்த்தி. இருவரும் தத்தம் மனபாரம் தீர்ந்ததை எண்ணி முருகனுக்கு நன்றி சொல்லி கிளம்பினர். முற்றும். சுபம்.